ஹே டேஸ், உங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. நான் உங்கள் சரவணா Pollachi Saravana. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு வந்துட்டேன். ரெண்டாயிரம் போகிற பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் 2 நாள் ஒர்க் இல்லை, எனக்கு ஒர்க் கொடுத்தாங்க. இப்போ தான் வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி நம்ம அருண் பார்த்தீங்கன்னா வசி நட்டுறஞ்சனா அதனால் நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா பொள்ளாச்சி சரவணா செக் பண்ணிங்கன்னா அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன் வந்து மழை பெஞ்சதுக்கான ஒரு அறிகுறியே இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரை இறுக்கமாக பிடிச்சிக்கிச்சு. பசி இறக்கவே முடியாமல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. நம்ம பழனிசாமி கூட ஃபுல்லாக முக்கால்வாசி இறக்கிட்டா அந்த அருண் பார்த்தீங்கன்னா இறக்கவே இல்லை. உங்களுக்கு இறக்குற சத்தம் கூட கேட்கும். அந்த அளவுக்கு வந்து ஹார்டாக இருக்குது தரை. அவன் பழனிசாமி இறக்கிட்டான். ஏன்னா காயிலேருந்து அவன் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் சோர்வாயிட்டான். இருந்தாலும் கொஞ்ச நேரம் வேகத்தை காட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக உரிச்சிருவான். அங்கே என்ன நகைச்சுவை நடந்துட்டு நம்ம குணா சிரிச்சிட்டு இருக்கான். ஜோக்குன்னு நினைக்கிறேன். இவன் வச்சு போகிறான்னு சொன்னு பார்த்தீங்கன்னா ஆளுகளை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டீ வேறு சொல்லியாச்சு. நம்ம மணியனை வந்து டீ கிளம்பிட்டு இருக்காரு அவருமே. வேலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கம்மி தாங்க. இது உரிச்சா மாதிரி இன்னொரு பக்கம் போகணும், அவ்வளோதான். ஆளுக்கு அதிகம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:57 ஆச்சுங்க. 9:00 பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு நிமிஷம் பக்கம் இருக்குது. இப்போ தான் டீ சாப்பிட்டு எழுந்திரிச்சோம். பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா ஆளும் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அப்படியே உரிக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா பலவாக தான் உரிச்சிருக்கேன். அதிகமாக உரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்ஸம் பாய் நம்ம ஹரி தான். அவன் பாதி நாள் பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிட்டான். நம்ம சரவணன் அவனும் காலேஜ் போயிட்டு லீவில் வந்திருக்காங்க ரெண்டு பேர். அவங்க கூட காலேஜ் மட்டும் தான் போகிறான். இவன் மருந்து வைக்கிறதுக்கெல்லாம் போகிறான் தென்னை மரத்துக்கு. முருகேசன் மாலை போட்டு தெய்வீக கடாட்சமாக இருக்காங்க ரெண்டு பேர். பூபதியும் நம்ம யாரு அடமொழி யாருக்கு வேணுமா? என்ன என்ன வைக்கலாம்? Ganesh counter Ganesh, counter Ganesh. நம்ம கவுண்டர் கணேஷ் அண்ணா பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு இன்னைக்கு. அவங்க கூட அங்க நடிகர் வெற்றி வரல. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா காட்டியாச்சு காட்டியாச்சு. மணியாண்ணா எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு மூணு பேர் இங்கே வெளியே போயிருக்காங்க. நம்ம அப்படியே நம்ம ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ஆச்சுங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுகளாம் சாப்பிட கிளம்பிட்டாங்க. 9:57 ஆச்சு. 10 மணி ஆக போது எல்லாம் காய் வசூல் பண்ணிவிட்டு சாப்பிட போகலாம்னு நல்லா கிளம்பிட்டாங்க. காய் முடிஞ்சுங்க. அவ்வளோ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. இவன் ஒருத்தன் தான் சொல்லி பேச்சு கேட்காம முடிச்சுட்டு இருக்கான். கேட்டால் பார்த்தீங்கன்னா லேட்டாக வந்தான்னு சொல்கிறான். இவன் லேட்டாக வந்ததுக்கு யார் என்ன பண்ண முடியும்? இவன் நைட்டு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் ஊரெல்லாம் சுற்றுறது, உலகமெல்லாம் சுற்றுறது.
ஓ, எனக்கு நைட் சுத்தறதுக்கு
நைட் டியூட்டி போயிட்டு இருக்கீல்ல?
நைட் டியூட்டி அப்படின்னா?
ஆ, நைட்டு வேலைக்கு.
ஓ, அது நைட் ஒர்க்குனா ஒரு சின்ன கம்பெனியில் ஒரு வேலை கிடைச்சு.
அதுதான் அதுதான் உருட்டு உருட்டு.
அது உருட்டு கம்பெனி.
பார்த்தீங்கன்னா நல்லா யாரும் தம்பி போகிற பக்கமா எல்லாம் கிளம்பிட்டாங்க. நம்மளும் போய் சாப்பிட்டு வரல. பாதி பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறாங்க. பாதி பேரில் ஒரு 2-3 பேர் போகிறாங்க. நம்மளும் சாப்பாடு கொண்டு வந்துட்டோம்.
காய் எந்த அளவுக்கு இருந்துச்சு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது ஆரம்பத்தில் காய் அதிகமாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். ஆனால் காய் பெருசு, வீடியோவில் பார்க்குறது ரொம்ப சிறுசாக தெரிஞ்சு உங்களுக்கு. சரிங்க, நம்ம போய் சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வாய்க்கால் தண்ணி போகுது. அங்கேயே வந்து சாப்பிட்டாச்சுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் தண்ணி போயிட்டுங்காட்டி சாப்பிட்டு அப்படியே இங்கேயே கையெல்லாம் கை பாத்திரமெல்லாம் கழுவியாச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா இதுதான் தண்ணி போய் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த இடத்துல. ஏன்னா இதுக்கு மேல் மாடையிலேயே பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட் டைம். பார்த்தீங்கன்னா ஆளுதான் சாப்பிட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் ஆளு வீட்டுக்கு போனாலும் வந்ததுக்கப்புறம் திரும்பி சுருக்க ஆரம்பிப்பாங்க. மணி பார்த்தீங்கன்னா 11:45 ஆச்சுங்க. 10:45 ஆச்சு. சரி, இப்போ உட்காந்துட்டு இருந்தோம். நம்ம யாரும் சத்தம் போட்டால் நான் தேன் குருவி இருக்குன்னா அதான் உங்களுக்கு காட்டலான்னு வந்தேன் நான். பக்கத்துலேயே உட்காந்துருக்கோம், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் இருட்டாக இருக்கு. உள்ள
மேலே மேலே கட்டிக்கு உள்ள.
உள்ள கட்டியிருக்கு.
மேலே மேலே.
ஓ, இந்த இது சைடு மேலே மரத்தை இந்த மேலே கட்டியிருக்கு.
ஆ. ம்.
இங்கே வந்து கொத்தி வச்சானா
அப்படியே கையை மட்டும் கொண்டு வாங்க.
வேணாம், கொத்தி வச்சானா சிரமமாக போகுது.
இது வந்து உட்காந்து தட்டா வந்தீங்க. சரி, உட்காந்தாங்க.
அருண் எடுக்கிறான் மொத்தம்.
தெரிஞ்சா இல்லையான்னு தெரியல.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் ராட்டுன்னு. அவன் தான் அருண் தான் வீடியோ எடுத்தான். நான் கூட இத்தினோண்டு தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் பெரிய ராட்டு கொஞ்சம் இல்லை, செல்லு ரெண்டு கொஞ்சம் டச் ஆயிடுச்சுன்னா அவனை போட்டு கொத்தி தள்ளி இருக்கும். கை காலெல்லாம் மூஞ்சியெல்லாம் வீங்கி தான் ஹாஸ்பிட்டல் போயிருப்பான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவன் தப்பிச்சிட்டான்.
என்ன சொல்லாத கொஞ்சம்.
அப்படியே உண்மை அதான், நீ தப்பிச்சிட்ட. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 ஆச்சுங்க. இன்னும் யாரும் எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிக்கல இன்றைக்கி என்னமோ. இன்னத்துக்கு எல்லாம் எந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ ஒரு சில ஆள் எந்திரிச்சிட்டாங்க. இப்போ நம்ம போய் உரிச்சோம்னா ஒவ்வொரு ஆள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். உங்க பார்த்தா தெரியும், ஃபுல்லாக அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அந்த வண்டி பக்கத்தில் எல்லாம் உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி எந்த அளவுக்கு இன்றைக்கி சௌரியம்னு தெரில. சரி, நம்ம போய் பூஜை போட்டு ஆரம்பிச்சிடலாம். அங்கே உரிச்சு முடிஞ்சாச்சுங்க. அங்கே உரிச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அது பக்கத்தில் உரிக்கிற மாதிரி சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. அது பக்கத்தில் தான் வந்தாங்க. ரெண்டு கும்மியை போட்டுருந்துச்சு. அந்த கும்மியில் தான் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் உரிச்சிட்டு ஒரு 4-5 பேர் வந்தாங்க. ஆல்ரெடி போட்டு உரிச்சிட்டு இருந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பெரிய புளிய மரத்துக்கு கீழே தான் வந்து காய் கொட்டி உரிச்சிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் மேலே தள்ளி கொட்டியிருக்காங்க. அவ்வளோதாங்க ஒர்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.